அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய பேரருளால் இன்று காலையிலிருந்து நமது மன்பவு சலாவின் அங்கமாய் விற்றிருக்கக்கூடிய மனாருல் ஹுதா மாணவர் மன்றத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா வெகு சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையிலே இப்பொழுது நீயா நானா என்ற நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் வருகையை கபூல் செய்து கொள்வானாக. நவீனங்கள் அதை ஆதரிப்போர் எதிர்ப்போர் என்ற ஒரு விவாத தலைப்பிலே இங்கே ஒரு நீயா நானா நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அன்பிற்குரிய மஸ்லஹி சொந்தங்களே, மாணவ கண்மணிகளே, குர்ஆன் அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள், அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், அறியாதோர் அறிந்தவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், இல்முக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், உங்கள் அறிவை நீங்கள் பன்மடமாக பெருக்கிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் பல இடங்களிலே நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு குர்ஆனும் ஹதீஸின் அடிப்படையிலே நீங்கள் சிறப்பான முறையிலே உங்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள், அதற்குண்டான முக்கியத்துவங்களை பெருமானார் நமக்கு நிறைய ஹதீஸ்களின் வாயிலாக சொல்லி தந்திருக்கிறார்கள். கல்வியின் சாலையில் நீங்கள் நடப்பது சொர்க்கத்தின் சாலைகளை உங்களுக்கு லேசாக்கி தரும். உங்களின் கல்விமான்களினுடைய சிறப்பு மற்றவர்களில் உள்ள மற்ற நட்சத்திரங்களின் சிறப்பை விட ஒரு சந்திரனின் சிறப்பை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கல்வியை வைத்துத்தான் இன்றைக்கு உலகத்திலே நவீன கண்டுபிடிப்புகள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல போனால் பதினெட்டாம் நூற்றாண்டிற்கு பின்னால் பதினெட்டாம் நூற்றாண்டிலே ஏற்பட்ட தொழில்முறை புரட்சி, இங்கிலாந்தில் ஏற்பட்ட தொழில்முறை புரட்சி, அதில் இருக்கக்கூடிய இயந்திர இயந்திரங்களினுடைய பயன்பாடு, அதற்கு பின்னால் இந்த உலகத்திலே நவீன கண்டுபிடிப்புகளினுடைய வளர்ச்சி அபரிவிதமான முறையிலே இந்த உலகத்தில் வந்து சேர்ந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டிற்கு பின்னால் மனிதனினுடைய சௌகரியங்களுக்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள் உண்மையில் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின. மருத்துவத்துறையிலே, தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்துறையிலே, இது போன்ற நிறைய விஷயங்களில் இந்த நவீன கண்டுபிடிப்புகள் மனிதனுக்கு சாதகமான பல சூழ்நிலைகளை உருவாக்கி தந்தது. ஆனால் காலத்தின் மாற்றம் ஏற்ப காலத்தை கடந்து வந்த இந்த மனித சமுதாயம் இப்பொழுது அதே நவீன கண்டுபிடிப்புகளால் பலவிதமான அபாயகரமான சூழ்நிலைகளிலே சிக்கி தவித்துக் கொண்டிருப்பதை நாம் மறுக்க இயலாது. ஒருபுறம் இதனுடைய வளர்ச்சி நமக்கு நன்மையாக அமைந்தால், மறுபுறம் இதனுடைய பாதிப்புகள் சொல்ல முடியாத அளவிற்கு துயரங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்லி நிறைவு பெறுகிறேன். இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்திற்கு மேலே அதீத பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த ஏஐயை பயன்படுத்தக்கூடியவர்கள் நாம் சாட் ஜிபிடியிலே ஒரே ஒரு கேள்வியை கேட்டோம் என்று சொன்னால், அல்லது ஜெமினியிலே நாம் ஒரு கேள்வியை கேட்டோம் என்று சொன்னால், அந்த ஒரு கேள்விக்கு அது பதில் தருவதற்கு ஒரு மனிதன் குடிப்பதற்கு தேவையான அரை லிட்டர் தண்ணீர் அளவிற்கு அதற்கு தேவைப்படுகிறது. நாம் கேட்கும் ஒரு கேள்வியின் பதிலுக்கு மனிதன் குடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அரை லிட்டர் தண்ணீர் அதற்கு தேவைப்படுகிறது. காரணம், நாம் பயன்படுத்தக்கூடிய அத்தனையும் கணினி கணினிகளை மையப்படுத்தி இருக்கிறது. அந்த கணினிகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே வருவதால் அதை குளிர்விப்பதற்காக வேண்டி தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது. அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள், இந்த சூழ்நிலை நீடித்தால் விரைவிலேயே உலகத்தில் தண்ணீருக்காக வேண்டி யுத்தம் நடைபெற சூழ்நிலை தள்ளப்பட்டுவிடும் என்று சொல்லித் தருகிறார்கள். எனவே நவீன கண்டுபிடிப்புகள் வரமாக பார்க்கப்படுகின்ற காலங்கள் போய் எந்த மருத்துவத்துறையிலே இந்த நவீனங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை தருகிறது என்று சொல்கிறோமோ, அதே மருத்துவத்துறையிலே இந்த நவீனங்களை பயன்படுத்தி பல மோசடிகள் நடைபெறுகின்றன. மருத்துவத்துறையிலே நடைபெறக்கூடிய மோசடிகள் எண்ணிலடங்காதவைகள். நாம் ஒன்றுக்கு சென்றோம் என்று சொன்னால் அங்கே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு மனித உயிருக்கு கூட அது பலியாக மாறிவிடுகிறது என்பதை நான் பார்க்கிறோம். அணு ஆயுதங்கள், நியூக்ளியர் வெப்பன்ஸ் என்று சொல்லக்கூடியவைகள், அணு கூராய்வுகளை கலந்து எடுத்து அதில் மனிதனுக்கு தேவையான விஷயங்களை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி ராபர்ட் ஓப்பன் ஹைமர் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரான்சினுடைய ஒரு கண்டுபிடிப்பாளரினால் அணு கூராய்வு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த அணு கூராய்வு முறைகள் நியூக்ளியர் வெப்பன்ஸாக மாறி இன்றைக்கு மனித குலத்திற்கு அழிவாக வான் மண்டலங்களிலே மூன்று நாட்களுக்கு முன்னால் கூட ரஷ்ய அதிபர் சொன்னார், நாங்கள் ஒரு ராக்கெட்டை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம், ஒரு சேட்டலைட்டை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம், அதை நாங்கள் விண்ணிலே நிறுவுவோம், அதனின் பிரயோஜனம் எங்களுக்கு என்னவென்று சொன்னால், எங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிராக இருக்கிறார்களோ, எந்தெந்த நாடுகள் எல்லாம் எங்களுக்கு சதி செய்கிறதோ அந்த நாடுகளை நாங்கள் அந்த சேட்டலைட்டின் மூலியமாகவே நாங்கள் அவர்களின் நாட்டு செயற்கை கோள்களை அழிப்பதின் மூலியமாக அவர்களுடைய நாட்டினுடைய தகவல்களை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லுகிறார். மனித வளர்ச்சிக்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு அடக்குமுறைகளால், ஆதிக்க சக்திகளால் மனித குலத்திற்கு அழிவின் விளிம்பிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்ற சூழ்நிலையிலே இந்த நவீன கண்டுபிடிப்புகள் நமக்கு வரமாக வந்திருக்கின்றதா, அதை நாம் ஆதரிக்க வேண்டுமா எதிர்க்க வேண்டுமா என்ற தலைப்பிலே இங்கே ஒரு நீயாநானா நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதில் பங்கு கொள்ளக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் சிறந்த நற்பாக்கியங்களை தந்தருள் புரிவானாக. இதன் மூலியமாக நவீன கண்டுபிடிப்புகள் பற்றிய ஒரு சரியான விழிப்புணர்வை நமக்கு அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.